ஆனால் நான் நல்லா இல்லைங்க. தைராய்டு கொஞ்சம் இருக்குது. ஒரு நைட்டில் வந்து இப்படி வீங்கி போய் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், பார்க்கவே ஐயோ அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் பயப்படுற மாதிரிலாம் இருக்கும். என்னோட மௌனம் பேசியதை சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா கூட நல்லாவே தெரியும். கால்சியம், பொட்டாசியம், விட்டமின் இதெல்லாமே வந்து நிறைய சயின்டிஃபிக்கலி ப்ரூவனாக வந்து நான் பார்த்தேன். இந்த சீத்தாப்பழ இலை, இது கடவுளுக்கு நம்ம தினமும் நன்றி சொல்லணும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் நான் நல்லா இல்லைங்க. என்னென்னு தெரில, ஒரு 15 நாளைக்கு மேலே என் ஃபேஸ் ரொம்ப திடீர்னு ஒரு நைட்டில் வந்து இப்படி வீங்கி போய் இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கண்ணெல்லாம் அப்படியே வீங்கி போய் இந்த பக்கம்லாம் அப்படியே பல்ஜாகி இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி நான் டெஸ்டெல்லாம் எடுத்து போய் பார்க்கும்போது டெஸ்ட்டில் வந்து எந்த பிரச்சனையும் சொல்லலை. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, கொஞ்சமாக உங்களுக்கு வந்து தைராய்டு கொஞ்சம் இருக்குது அப்படின்ட்டாங்க. தைராய்டு பிகினிங் ஸ்டேஜ், இப்போ தான் உங்களுக்கு தைராய்டு வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, இதுக்கெல்லாம் மெடிசன்ஸ்லாம் தேவையில்லை அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் நேரம் கூட என்னால், அதாவது டெய்லி காலையில் காலையில் எழும்போது இந்த கண்ணை வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே இந்த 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 இடம்லாம் வந்து அப்படியே பல்ஜாகி அப்படியே கொஞ்சம் வீங்கி போய் இருந்தது. கால் வேறு, அந்த குதிக்கால்னு சொல்லுவாங்கள்ல, குதிக்கால்னா இந்த பக்கம் இந்த ஃப்ரண்ட் ஃபுட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் ஃபுட் வந்து செம்மையான வலி. காலையில் எழுந்த உடனே கால் எடுத்து வைக்க முடிய மாட்டேன். நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் வந்து சரி தைராய்டு வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க லேபில், பட் ஆனால் டாக்டர்ஸ் வந்து பரவாயில்ல இதுக்கெல்லாம் மெடிசன் தேவையில்லை, சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு என்ன ரெமிடி என்ன அப்படின்னு, ஹோம் ரெமிடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நிறைய பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு இயற்கை வைத்தியங்கள் வந்து நமக்கு கடவுள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு அப்படின்றது கடவுளுக்கு நம்ம தினமும் நன்றி சொல்லணும். நம்ம செயலாலையும் நம்மளுடைய வார்த்தையாலையும் அவர் படைத்த படைப்புக்கு மிக்க நன்றி சொல்லணும். என்ன அப்படின்னா, செயலால் எப்படி நன்றி சொல்லணுன்றதை அப்புறம் சொல்கிறேன், வார்த்தைகளால் தினமும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைராய்டுன்னு மட்டும் இல்லை, தைராய்டு, கேன்சர், அதுக்கப்புறமா கிட்னி ஃபெயிலியர், நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் பேஷண்ட், அதாவது நீரிழிவு நோய் அப்படின்னும் போது டயாலிசிஸ் வரைக்கும் போயிடுறாங்க. அந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு அருமருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாப்பழ இலை. இந்த சீத்தாப்பழ இலையில வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நிறைய பேர் சீத்தாப்பழம் சாப்பிட்ருப்பீங்க. பட் ஆனால் எஸ்பெஷலி இந்த முக்கியமான நேரங்களில் வந்து சீத்தாப்பழ இலையை வந்து கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் நிறைய பார்த்தேன். சயின்டிஃபிக்கலி ப்ரூவனாக வந்து நான் பார்த்தேன். ஸோ அப்போ நான் யோசித்தேன், சரி என்ன அப்படி பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐ ட்ரைடு, முயற்சி பண்ணினேன். முயற்சி பண்ணதில் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல இதோ இந்த 5 சீத்தாப்பழ இலை, ரொம்பலாம் இல்லைங்க, 5 சீத்தாப்பழ இலை தான். இந்த இலையை வெறும் தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் அப்படின்னு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் அடிக்கடி கூட சாப்பிட்லாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய நம்ம சத்துக்கள் இதில் நிறைய இருக்குது. அதாவது கால்சியம், பொட்டாசியம், விட்டமின் இதெல்லாமே வந்து நிறைய இதில் இருக்குது அப்படின்றத சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ஆகிருக்கு. இதை நான் போட்டு குடித்த ஒரு 3 டேஸ் 4 டேஸ் இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட். இன்றைக்கி இந்த கண்ணு வீக்கம் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் நான் காட்டுறேன் பாருங்கள், ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். பார்க்கவே ஐயோ அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் பயப்படுற மாதிரிலாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி எனக்கு வீங்கி இந்த இடத்துலலாம் பல்ஜ் ஆகி, நீங்கள் என்னோட மௌனம் பேசியதே சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர சீன்ஸ்லலாம் இந்த இடத்துல அந்த பல்ஜ் கோடு நல்லாவே தெரியும். இது சாப்பிட்டேன், எனக்கு 5 நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. 5 நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இதை வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதனால் இதை மறக்காமல் யார் காலையில் தினமும் 7 நாளைக்கு 7 டீ அப்படின்றது மாதிரி 7 இலைகளோட டீ வந்து நீங்கள் குடிக்க பழகுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பழகுங்க. நிஜமாக இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அதாவது மருந்துகள் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இயற்கைக்கு நன்றி சொல்வோம். நன்றி, வணக்கம்.